அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய உலகில் பார்த்தீங்கன்னா இன்றைய உலகத்தில் நாம் இப்போ சம்பாதிக்கிறதை விட பிற்காலத்துக்கு வந்து ஒரு நிதி அமைப்பை வந்து பாதுகாப்பாக வைக்கணும் அப்படின்றது ரொம்பவே அவசியம். ஸோ அதை பற்றின ஒரு முக்கியமான திட்டம் தான். 60 வயதிற்கு மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு கண்டிப்பாக ஒரு பண உதவி தேவையாக இருக்கும். அதற்கான இப்பொழுது வந்து நம்ம எப்படி சேமித்தா பிற்காலங்களில் வந்து நமக்கு ஒரு நிதி பற்றாக்குறை ஏற்படாமல் நம்ம தவிர்க்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திட்டம் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதான் மந்திரி அடல் பென்ஷன் யோஜனா. 60 வயதிற்கு பின் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் 5000 ரூபாய் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய திட்டம் தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி அடல் பென்ஷன் திட்டம். இந்த திட்டத்தை பற்றி நாம் இப்போ விரிவாக பார்க்கலாம். இதுலேயும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலங்களில் வந்து இதை ஆன்லைன் மூலமாகவே அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வயதான காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகளையோ மற்றவர்களையோ சார்ந்து இருக்காமல் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிதி கிடைக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கணும். ஸோ அதை வந்து நம்ம ஒரு முந்தைய பருவங்களிலே வந்து அந்த நிதி திட்டமிடுதலை வந்து அவசியமாக நம்ம பண்ணணும். அந்த மாதிரி எதிர்கால பாதுகாப்பை வழங்கக்கூடிய ஒரு சிறந்த திட்டம் தான் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வயதானவர்களுக்காக கொண்டு வந்துள்ள பென்ஷன் யோஜனா திட்டம். இந்த ஸ்கீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறிய தொகையை வந்து நம்ம தொடர்ச்சியாக சேமிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 60 வயசுக்கு பிறகு மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா நிலையான ஒரு பென்ஷன் வந்து நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா தினசரி ரூபாய் 7, அதாவது ஒரு 10 ரூபாய் கூட கிடையாது, அதற்கும் கம்மியான ஒரு ரூபாய் அப்படின்றது வந்து ஒரு எளிதான விஷயம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ தினசரி 7 ரூபாய் நம்ம சேமிச்சுட்டு வந்தோம்னா எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா மாதத்திற்கு ரூபாய் 5000 வரை பென்ஷன் பெறலாம். சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு திட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வயதானவங்க பார்த்தீங்கன்னா கவனிக்கிறதுக்கு யாரும் இல்லாமல் குழந்தைகள் இருந்தும் இல்லாதது மாதிரியெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நிலைகள் மாறணும் அப்படின்னா நமக்கு நாமே ஒரு சேமிப்பை உருவாக்கிக்கிறது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னே சொல்லலாம். ஆக்சுவலி இந்த அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்றது வந்து அமைப்பு சாரா துறையில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள், சிறு சிறு வேலைகளை செய்யக்கூடியவங்க, சுயமான வேலை வாய்ப்புகளை செய்து கொண்டிருக்கவங்க, இவங்களுக்காக பார்த்தீங்கன்னா மத்திய அரசால் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு திட்டம் அப்படின்னே சொல்லலாம். இதில் சேர்ந்திருக்கவங்க பார்த்தீங்கன்னா 60 வயது நிறைவடைந்த பிறகு அதற்கு முன்னே நம்ம எத்தனை நாட்கள் கட்டியிருக்கிறோம் பணம் அப்படின்றத பொறுத்தும் எத்தனை ரூபாய் கட்டுறோம் என்பதெல்லாம் பொறுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு மாதம் மாதம் ரூபாய் 1000-லிருந்து 5000 வரை ஓய்வூதியமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த திட்டத்தை வந்து எந்த அமைப்பு கண்காணிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பென்ஷன் நிதி ஒழுங்குமுறை மற்றும் வளர்ச்சி ஆணையம் தான் இந்த ஒரு திட்டத்தை வந்து கண்காணிச்சிட்டு வர்றாங்க. வயதான காலத்தில் அனைவருக்கும் ஒரு குறைந்தபட்ச நிதி பாதுகாப்பு வழங்குவது தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆணையத்தோட ஏம் அப்படின்னே சொல்லலாம். இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா 2015ஆம் ஆண்டுலேயே தொடங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ 2026 ஜனவரி வரையிலேயுமே 7.65 கோடிக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை பெற்றுள்ளது அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒரு குறுகிய ஆண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதிகமான மெம்பர்ஸ் வந்து இதன் மூலமாக பயனடைஞ்சிட்டு வராங்க. இதனுடைய மொத்த நிதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45,974,067 கோடி சேர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். மேலும் பெண்களின் பங்கு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 48% இருக்குது அப்படின்றதுமே குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. யார் இந்த திட்டத்துக்கு தகுதியானவர்கள் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு திட்டம், நமக்கு பிற்காலத்தில் வந்து ஒரு நிதி அமைப்பை தரக்கூடிய ஒரு திட்டம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுக்கு நம்ம இந்த திட்டத்தில் இணையிறதற்கு என்ன தகுதிகள் வேணும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த திட்டத்தில் இணைவதற்கு பார்த்தீங்கன்னா வயது ஃபஸ்ட்டு எதுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜ் லிமிட்டட் இருக்கணும். இதுக்கு 18 வயதிலிருந்து 40 வயதிற்கு உட்பட்டவர்கள் வந்து இந்த திட்டத்தில் வந்து இணைஞ்சிக்கிடலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வங்கி கணக்கு, அஞ்சல் அலுவலக சேமிப்பு கணக்கு, போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் பேங்க்லேயோ வந்து நமக்கு கண்டிப்பாக ஒரு அக்கௌண்ட் இருக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர், ஆதார் எண் வந்து எல்லாத்துக்குமே அவசியம் அப்படின்றது தெரியும். அது மட்டும் இல்லாமல் நாம் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் இதுவுமே வந்து கண்டிப்பாக அவசியமாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்திய குடிமக்களுக்கு மட்டும்தான் இதற்கு உரிமை உண்டு. ஓகேங்களா? ஸோ இந்தியன்ஸ் வந்து கண்டிப்பாக நாம் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணலாம். மேலும் இது பற்றின முக்கியமான குறிப்புகளை நாம் இப்போ பார்க்கலாம். ஸோ முக்கிய குறிப்புகள் அப்படின்னா வேறு ஒன்றும் கிடையாது. இதுக்கு யார் எலிஜிபிலிட்டி இல்லை அப்படின்றத பார்த்துடலாம். ஆக்சுவலி அக்டோபர் 1, 2022 முதல் வருமான வரி செலுத்துகிறவங்க, ஸோ வருமான வரி செலுத்துகிறவங்களுக்கு வந்து இந்த திட்டத்தில் வந்து பயன்பெற முடியாது. அது மட்டும் இல்லாமல் EPF போன்ற சட்டப்பூர்வமான பாதுகாப்பு திட்டங்களின் பயணிகளாக இருக்கிறவங்களுக்கும் இப்போ வந்து ப்ரீமியம் எவ்வளவு செலுத்தணும், எவ்வளவு செலுத்தினால் நமக்கு பென்ஷன் எவ்வளோ வரும் அப்படின்றத வந்து நம்ம முழுமையாக பார்த்துடலாம். நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பென்ஷன் தொகை, அது மட்டும் இல்லாமல் திட்டத்தில் சேரும் வயதை பொறுத்து தான் பார்த்தீங்கன்னா மாதாந்திர ப்ரீமியம் வந்து நிர்ணயிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது குறைவாக இருந்தால் மாத ப்ரீமியம் வந்து குறைவாக இருக்கும். வயது அதிகமான அப்புறமா நம்ம அந்த திட்டத்தில் வந்து இந்த ஸ்கீமில் இணைஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாதம் கட்டக்கூடிய ப்ரீமியம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 18 வயதிலே நம்ம இந்த திட்டத்தில் சேர்றோம். அது ஆக்சுவலி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு 7 ரூபாய், ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து மாதம் பார்த்தீங்க அப்படின்னா 210 ரூபாய் நம்ம வந்து கட்ட வேண்டியிருக்கும். எப்படின்னா 18 வயதில் இந்த திட்டத்தில் நம்ம சேர்ந்திருந்தோம்னா. ஸோ அப்படி இல்லை, நம்மளோட ஏஜ் வந்து 30 ஆயிட்டு இப்போ தான் நமக்கு வந்து இந்த ஸ்கீமை பற்றி தெரிஞ்சிருக்கு, ஆனால் நம்ம இந்த திட்டத்தில் வந்து இணைஞ்சு பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட மாத ப்ரீமியம் வந்து 577 வந்து செலுத்த வேண்டியிருக்கும். ஸோ இந்த ப்ரீமியத்தை வந்து நம்ம டெய்லி தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. மாதம் மாதம் பண்ணிக்கிடலாம், இல்லை ஒரு காலாண்டு ஒரு குவார்ட்டர்லேயே நம்ம வச்சுக்கிடலாம், இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரையாண்டு வந்து நம்ம வந்து கட்டிக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி 3 மாதங்களுக்கு ஒரு முறை, 6 மாதங்களுக்கு ஒரு முறை, மாதம் ஒரு முறை, ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம எப்படினாலும் கட்டிக்கிடலாம். இதை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டு மூலமாகவோ அல்லது பேங்க்கில் இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டு மூலமாகவோ மாதம் மாதம் வந்து அவங்களே எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் வந்து கண்டிப்பாக நமக்கு போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட் அப்படி இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்டு வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து ஒரு போதிய இருப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் 100 ரூபாய்க்கு 1 ரூபாய் வீதம் அபராதம் வசூலிக்கப்படும் அப்படின்னுமே சொல்லியிருக்காங்க. ஏன்னா மந்த்லியோ இல்லை 3 மந்த் ஒரு டைமோ அவங்க பேங்க்லேருந்து எடுக்கிறப்ப தேவையான அளவு பணம் வந்து நம்ம அக்கௌண்ட்டில் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா 100 ரூபாய்க்கு 1 ரூபாய் வந்து அவங்க வந்து ஃபைன் வந்து வாங்கிக்குவாங்க, அபராதம் வசூலிக்கப்படும். 2026 பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து இன்னும் கொஞ்சம் விரிவாக மேம்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னே சொல்லலாம். அதாவது ப்ரீமியம் அளவுகள் வந்து கொஞ்சம் சரி செய்யப்பட்டிருக்காங்க. உறுப்பினர்கள் வந்து நாமளே தேர்ந்தெடுக்கக்கூடிய பென்ஷன் தொகையை வந்து உயர்த்திக்கிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதை வந்து குறைச்சிக்கலாம். அதாவது 5000 தான் வேணும் அப்படின்னு கிடையாது. இல்லை எங்களுக்கு வந்து இயர்ஸ் வந்து 3000 போதும் அப்படின்னா அந்த பென்ஷன் தொகைக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரீமியம் தொகையை வந்து உயர்த்திக்கவோ இல்லை அது வந்து குறைச்சிக்கவோ நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லி இந்த 2026 வந்து ஒரு நியூ அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த யோஜனாவோட முக்கிய நன்மைகள் தான் நாம் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ உத்தரவாத பென்ஷன் அப்படின்னே சொல்லலாம். 60 வயதிற்கு பிறகு அரசு வந்து உத்தரவாதம் அளித்த பென்ஷன் அப்படின்னு சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக இந்த திட்டத்தில் வந்து எல்லாரும் சேர்ந்து நம்ம வந்து ஒரு முதிர்ந்த வயதில் வந்து ஒரு பாதுகாப்பை தேடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அரசு பாதுகாப்பு வந்து இதில் இருக்குது. முதலீட்டில் வந்து வருமானம் குறைஞ்சிது அப்படின்னு சொன்னால் அரசு வந்து அந்த இழப்பை ஈடு செய்வதாக இருக்குது. மனைவி அல்லது கணவருக்கு அந்த பென்ஷன் உறுப்பினர் இறந்தாங்க அப்படின்னா, அதாவது கணவர் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த பென்ஷன் தொகை வந்து மனைவிக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மனைவி இறந்தாங்க அப்படின்னா அவருடைய கணவனுக்கு வந்து அது கிடைக்கும். இல்லை இருவருமே தவறிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து நாமினிக்கு வந்து அந்த முழு தொகையுமே அவங்களுக்கு வந்து போய் சேர்ந்துருந்த மாதிரி இந்த திட்டமானது அமைக்கப்பட்டுள்ளது. அப்படின்றதுனால ரொம்ப பாதுகாப்பானது அப்படின்னே சொல்லலாம்.
வரி நன்மைகள் பற்றி பார்க்கலாம். வருமான வரி சட்டத்தின்படி, அதாவது 80 CCT 18 பிரிவின் கீழ் விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசு உதவி சிலருக்கு 50% அல்லது ஆண்டுக்கு ரூபாய் 1000 5 ஆண்டுகளுக்கு வழங்கப்படுகிறது. இந்த அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்றத இப்போ நாம் பார்க்கலாம். வயதான காலத்தில் மாதாந்திர வருமானம் வேண்டும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த திட்டம் வந்து ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். இதுக்கு வந்து விண்ணப்பிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி அப்படின்னே சொல்லலாம். நமக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேங்காக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அஞ்சல் அலுவலகத்துக்கு, போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்து நம்ம டைரெக்டாக போயிடணும். அங்கே வந்து APY பதிவு படிவத்தை வந்து நம்ம ஃபில் பண்ணி கொடுக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தனிப்பட்ட விவரங்கள், அது மட்டும் இல்லாமல் கணக்கு தகவல்கள் எல்லாத்தையுமே நாம் வந்து அதில் வந்து நிரப்பி அந்த விண்ணப்பத்தை வந்து சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விரும்பக்கூடிய பென்ஷன் தொகையை வந்து பதிவு பண்ணணும். அதாவது மாதம் நமக்கு 1000 வேண்டுமா, 2000 நமக்கு பெற்றுக்கொள்ளணுமா, அதாவது 60 வயதிற்கு பிறகு நாம் பென்ஷன் தொகையாக பெறுவோம் இல்லையா, அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா KYC விவரங்களை வந்து கொடுக்கணும். அதாவது நம்மளுடைய ஆதார் எண் கொடுத்தா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆட்டோ டெபிட் விருப்பத்தை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பதிவு பண்ணக்கூடிய ரசீதுமே நமக்கு கிடைச்சிடும். இதோட வந்து இந்த விண்ணப்பிக்கும் முறை வந்து முடிவடைஞ்சது. இவ்வளவு எளிமையான ஒரு முறை தான் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நம்ம விண்ணப்பிச்சதுலேருந்து நமக்கு வந்து டெய்லியும் வந்து அந்த கணக்கிலிருந்து மாதம் தோறும் நமக்கு அந்த ப்ரீமியம் வந்து வசூலிக்கப்பட்டு நம்ம எதிர்காலம் வந்து ரொம்ப பாதுகாக்கப்படும் அப்படின்னே சொல்லலாம். ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு இன்னொரு டவுட் வரலாம். சப்போஸ் நம்ம வந்து இதை கட்டிக்கிட்டே இருக்கோம், திடீர்னு வந்து ஒரு சமயத்தில் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மளால் இந்த ப்ரீமியம் தொகை வந்து கட்ட முடியலை அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்றதையும் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து இந்த ப்ரீமியம் வந்து நீங்கள் கட்ட தவறிட்டீங்க, கட்ட முடியவில்லை அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் எந்த தொகை இதுவரை கட்டியிருக்கீங்களோ அது கூட வட்டியும் சேர்த்து உங்களுக்கு வந்து திருப்பி அதை வந்து பணத்தை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அரசு பங்கு வந்து கிடையாது. அதாவது நீங்கள் கட்டியிருக்க அமௌண்ட்டு மட்டும் வட்டியோடு உங்களுக்கு கிடைக்குமே தவிர அரசு பங்குலேருந்து நமக்கு சேர்த்து கொடுப்பாங்க இல்லையா, அது வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதாவது கன்ஃபார்மாக சொல்லணும் அப்படின்னா ஒரு சிறிய தொகையால் ஒரு பெரிய பாதுகாப்பு வேண்டும் அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த அடல் பென்ஷன் யோஜனா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். இன்று ஒரு சிறிய சேமிப்பை தொடங்கி நாளை வயதான காலத்தில் வந்து நிதி கவலையின்றி வாழ்கிறதுக்கு இது ஒரு சிறந்த திட்டம் அப்படின்னே சொல்லுவேன். ஸோ உங்கள் வயதுக்கு ஏற்ற ஒரு பிரீமியத்தை இன்றைய அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் சேர்ந்து உங்கள் எதிர்காலத்தை உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ 18 வயதிலிருந்து 40க்கு வயது உட்பட்டவர்கள் கண்டிப்பாக இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறுங்கள். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வந்து 20 வயசாக இருக்கலாம், இல்லை 25 வயசாக இருக்கலாம், 30, 35 வயது, எந்த மாதிரி வயதானாலும் இருக்கலாம், ஆனால் 40 வயதிற்கு உட்பட்டு இருக்க வேண்டும், சரிங்களா? ஸோ அதனால் அதற்கு உட்பட்டு இருக்கவங்க கண்டிப்பாக உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ் நீங்கள் போய் இந்த ஸ்கீம் பற்றி கேட்டிங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு விண்ணப்பம் கொடுப்பாங்க. அதை விண்ணப்பித்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதற்கான ரசீதும் தந்துடுவாங்க. அடுத்த நாள்லேருந்தே உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 7 ரூபாய் வீதம் மாதம் மாதம் 3 மாதம் ஒரு முறை, 6 மாதத்திற்கு ஒரு முறை உங்களுக்கு எது வந்து ஒரு ஏற்றதாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் தொகையை வந்து ப்ரீமியமாக செலுத்திக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது வந்து ரொம்ப அபூர்வம். கண்டிப்பாக உங்களது வயதான காலத்தில் நிதி பிரச்சனைகளை நீக்குவதற்கு இந்த திட்டத்தில் சேர்ந்து பயனடையுங்கள். இந்த ஒரு முக்கியமான தகவலை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து கண்டிப்பாக எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய, இணைந்து கொள்ள வேண்டிய ஒரு திட்டம் மத்திய அரசால் கொண்டு வந்திருக்காங்க. இதை கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ முடிந்த அளவு ஷேர் பண்ணுங்கள். அது வந்து உங்களுடைய உதவியாகவே எல்லாருக்கும் இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு திட்டம் இருக்கதே தெரியாமல் இருக்காங்க. Packiam payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய பயனுள்ள தகவல்கள் எல்லாமே உங்களை வந்தடையும். வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.